இது வந்து திருச்சபையை மட்டும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மாவட்ட நிர்வாகம் வந்து இந்த திருச்சபை கொடுத்த மாதிரியும் அவங்க வந்து சேல்ஸ் பண்ண மாதிரியும் ஒரு போர்டை வச்சிருக்காங்க. ஆக்சுவலா இதோட உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்த வந்து பிளாட் போட்டு வித்தது, அப்பார்ட்மெண்ட் கட்டினது யாருன்னு பாத்தீங்கன்னா திமுகவை சார்ந்த எம்எல்ஏ மூர்த்தி. இதோட கைட்லைன் வேல்யூ அப்படின்னு பாத்தீங்கன்னா சுமார் 939 கோடின்னு சொல்லி மாவட்ட நிர்வாகம் வந்து சொல்றாங்க. இப்ப அது வந்து கவர்மெண்டோட கைட்லைன் வேல்யூ. ஆக்சுவல் வேல்யூன்னு பாத்தீங்கன்னா இது சுமார் 2000 கோடியை தாண்டும். இப்ப அந்த 939 கோடின்னு இருக்கீங்க, இந்த அப்பார்ட்மெண்ட் கட்டி விட்டுருக்காங்க. இந்த பணம்லாம் யாருக்கு போச்சு? இங்க நீங்க பாக்குற கோல்டன் லோட்டஸ் அப்பார்ட்மெண்ட் கட்டப்பட்ட இடம் வந்து தென்னிந்திய திருச்சபைக்கு வந்து ஒதுக்கப்பட்ட இடம். அதாவது இந்த திருச்சபைக்கு வந்து லீஸுக்காக கொடுத்துருக்காங்க. இவங்க எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மகளிர் மேம்பாட்டுக்காகவும் மகளிருக்கு வந்து சுயதொழில் மாதிரி ஒரு ஊக்குவிக்கிறதுக்கு கட்டமைப்பதற்காக இந்த இடத்த வந்து அரசாங்கம் வந்து அவங்களுக்கு ஒரு லீஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க அந்த திருச்சபைக்கு. அந்த திருச்சபைக்கு கொடுத்த இடம் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரியல் எஸ்டேட் ஓனர்ஸ்க்கு வந்து பெயர் மாற்றப்பட்டிருக்கு. அதாவது சேல்ஸ் அக்ரிமெண்ட் மாதிரி போட்டுட்டு இந்த இடத்த வந்து அப்பார்ட்மெண்ட்டாக கட்டி சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு குறைஞ்சபட்சம் 50 லட்சத்துலேருந்து 1.5 கோடி ரூபா இருக்கும் ஒவ்வொரு வீடும். இது எல்லாமே இங்கே இருக்கிற குடியிருப்பு வாசிகள் எல்லாமே வந்து லோனில் தான் வாங்கியிருக்காங்க. பேங்க்ல வந்து லோன் இஎம்ஐ கட்டிட்டு இருக்காங்க இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு. இப்போ madurai மாவட்ட நிர்வாகம் ஒரு போர்டு வச்சிருக்காங்க, பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். அதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, இதை நாங்கள் திருச்சபை வந்து நாங்கள் கொடுத்த பர்பஸை வந்து அவங்க நிறைவேற்றல, அதனால வந்து நாங்கள் அவங்ககிட்ட இருந்து ரெக்கவரி பண்ணிட்டோம். அதனால பப்ளிக் யாருமே இந்த இடத்துக்குள்ள பிரவேசிக்க கூடாது அப்படின்னு சொல்லி தான் இந்த போர்டு வச்சிருக்காங்க. இது வந்து திருச்சபையை மட்டும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மாவட்ட நிர்வாகம் வந்து இந்த திருச்சபை கொடுத்த மாதிரியும் அவங்க வந்து சேல்ஸ் பண்ண மாதிரியும் ஒரு போர்டை வச்சிருக்காங்க. ஆக்சுவலா இதோட உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்த வந்து பிளாட் போட்டு வித்தது, அப்பார்ட்மெண்ட் கட்டினது யாருன்னு பாத்தீங்கன்னா திமுகவை சார்ந்த எம்எல்ஏ மூர்த்தி. எம்எல்ஏ மூர்த்தியோட கட்டுமான நிறுவனம் தான் ஒரு 2013 2014 ஒரு கட்டுமான நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாங்க மதுரையில. அந்த கட்டுமான நிறுவனம் வந்து IFLோட பேங்க் செக்டர் அவங்களோட சேர்ந்து இந்த கட்டுமானத்தை கட்டி அப்பார்ட்மெண்ட்டை வந்து பல்வேறு தரப்பு மக்களுக்கு வந்து வித்திருக்காங்க. இதோட கைட்லைன் வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் 939 கோடின்னு சொல்லி மாவட்ட நிர்வாகம் வந்து சொல்றாங்க. இப்ப அது வந்து கவர்மெண்டோட கைட்லைன் வேல்யூ. ஆக்சுவல் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா இது சுமார் 2000 கோடியை தாண்டும். இந்த 2000 கோடி நிலத்தை வந்து மீட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி பெருமையா மதுரை நம்ம கலெக்டர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு என்னோட பாராட்டுகளை தெரிவித்திருக்கேன். அதே சமயம் இந்த போர்டில் நல்லா மறுபடியும் பார்க்கணும். தென்னிந்திய திருச்சபை அமெரிக்கன் மிஷன் போர்டுக்கு கொடுத்தோம். அவங்க வந்து கொடுத்த பர்பஸை ஃபுல்ஃபில் பண்ணாதனால இதை நாங்கள் ரெக்கவரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க.
சுமார் இதுல இடைப்பட்ட இதுல வந்து இதுல யார் லாபம் அடைஞ்சிருக்கா? இப்ப இந்த 939 கோடின்னு இருக்கீங்க, இந்த அப்பார்ட்மெண்ட் கட்டி விட்டுருக்காங்க. இந்த பணம்லாம் யாருக்கு போச்சு? திமுகவை சார்ந்த எம்எல்ஏ மூர்த்திக்கு தான் இந்த இது போயிருக்கு. திமுகவை சார்ந்த மூர்த்தி யாருன்னு பாத்தீங்கன்னா ராயபுரம் எம்எல்ஏ. ராயபுரம் எம்எல்ஏவான மூர்த்தி அவர்கள் தான் இந்த அவரோட கட்டுமான நிறுவனம் தான் கட்டி இந்த இடத்தை வித்திருக்கு. இதே வந்து எந்த மீடியாவுமே சொல்ல மாட்டேறீங்க. திமுக தான், திமுக இருந்து மீட்டோன்னு சொல்லி ஒரு போர்டு வைக்க வேண்டியதானே. இங்க ஏதோ திருச்சபையில இருந்து மீட்ட மாதிரி ஒரு போர்டு வச்சிருக்கீங்க. திமுக இருந்து மீட்டோன்னு சொல்லுங்க, திமுக எம்எல்ஏ இருந்து மீட்டோன்னு சொல்லுங்க. சும்மா இந்த இடம் பாத்தீங்கன்னா அந்த பக்கத்துல ஒரு சர்ச் கட்டிருக்காங்க, சிஎஸ்ஐ சர்ச் இருக்கு பக்கத்துல. இதே இடம், இந்த இடத்தோட இந்த ப்ராப்பர்ட்டியோட சேர்ந்ததுதான் இந்த சர்ச் இடமும். இதுவும் வந்து என்ன பயன்பாடு கொடுத்தாங்க இந்த இடம் பாத்தீங்கன்னா, அதுவும் மகளிருக்கான தொழில் இதுக்காக தான் இந்த இடமும் கொடுத்துருக்காங்க. இப்ப இதுல வந்து ஒரு வழிபாடு தளத்தை அமைச்சு இது வந்து சர்ச்சா வந்து செயல்பட்டு இருக்கு. நான் ஒரு பிஜேபியோட ஒரு தொண்டனா இருந்து சொல்றேன், இந்த இடத்த வந்து இப்ப நாங்க சர்ச்சை இடிச்சுட்டு இந்த இடத்தெல்லாம் ரெக்கவரி பண்ணுங்கலாம் நாங்க கேட்கல. சர்ச்சை அது பாட்டுக்கு செயல்படட்டும். அதுல நாங்க 100% வந்து உடன்படுறோம். இந்த சர்ச் வந்து தொடர்ந்து செயல்படணும், இதையும் முடக்கக்கூடாதுன்றேன். இப்ப நீங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி மாவட்ட நிர்வாகம் ஒரு போர்டு வச்சிருக்கீங்க, சர்ச்சுக்கு முன்னாடி வைக்கல, ஏதோ இந்த சர்ச்சு தனியா கட்டியிருக்காங்கன்னு வச்சுட்டு இருக்கீங்க. அதுவும் இந்த இடத்தோட சார்ந்தது தான். இந்த பகுதியும் வந்து அவங்க ரெக்கவரி பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்க நான் என்னோட வேண்டுகோள்ல நான் சொல்றேன், இந்த சர்ச்சை வந்து நீங்க இடிக்கலாம் வேண்டாம், நான் இடிக்க கூடாதுன்னு சொல்றேன். ஏன்னா நீங்க இந்து கோயில்களை பல கோயில்களை வந்து திமுக அரசு இடிக்கும். நேற்று கூட கீழப்பாக்கத்துல ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின ஒரு பிள்ளையார் கோயிலை வந்து இடிச்சிருக்கீங்க. அதெல்லாம் இடிச்சிட்டு போங்க. நாங்க சிஎஸ்ஐ சர்ச்சை இடிக்க சொல்லல, இடிக்கவும் கூடாது. இதுக்கான இழப்பீடு தொகை, இதுக்கு என்ன அமௌண்ட்டோ, இந்த இடத்தோட வேல்யூ என்னவோ அதை வந்து இந்த சர்ச் நிர்வாகத்திடையும் இந்த சபை நிர்வாகிகிட்ட இருந்து நீங்க வந்து அந்த தொகையை பெற்றுட்டு அவங்களுக்கு கொடுத்துருங்க. இந்த இடத்த மாவட்ட நிர்வாகம் கொடுத்துருன்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட வேண்டுகோள் வச்சுக்கிறேன். அப்புறம் மற்ற இடம்லாம் பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் இருக்கு, இங்கே கடையெல்லாம் கட்டியிருக்காங்க. இந்த இடத்துக்கு சொந்தமா நிறைய இடத்துல காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகைக்கு விட்டுருக்காங்க. அந்த வாடகை எல்லாமே மாவட்ட நிர்வாகம் வசூல் பண்ணணும். ஓகேங்களா? இன்னொன்னு சொல்லிக்கிறேன், இது மிகப்பெரிய இதுல ஒரு மோசடி, பண மோசடி நடந்திருக்கு. என்ன மோசடின்னு பாத்தீங்கன்னா, 939 கோடி ப்ராப்பர்ட்டியை திமுக எம்எல்ஏவான மூர்த்தி தான் இது பண்ணியிருக்காரு. இப்ப நீங்க வந்து ரெக்கவரி பண்ணிட்டீங்க. இங்க இருக்கிற பொதுமக்கள் குடியிருக்காங்க இல்லையா, அந்த வீட்டை வாங்கியிருக்காங்க இல்லையா, இவங்க தான் நஷ்டப்படுறாங்க. அந்த எம்எல்ஏவா நஷ்டப்படுறாரு, இங்க இருக்கிற குடியிருப்பு வாசிகள் வந்து நஷ்டப்படுறாங்க. மாதம் மாதம் இந்த குடியிருப்புகளுக்கு எல்லாத்துக்குமே இஎம்ஐ கட்டிட்டு இருக்காங்க. இப்ப நீங்க ரெக்கவரி பண்ணிட்டீங்க, இதை ஹவுசிங் போர்டுக்கு ஒப்படைக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். இந்த அப்பார்ட்மெண்ட்டை வந்து கைப்பற்றி ஹவுசிங் போர்டுக்கு அரசு வந்து ஒப்படைக்க போகுது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். இந்த அப்பார்ட்மெண்ட்ல சுமார் 156 வீடு இருக்கு. எவ்வளவு வீடு இருக்குன்னா 156 வீடு இருக்கு. இப்போ இங்க இருக்கிறவங்க எல்லாம் முக்கால்வாசி பேர் வந்து ஐடி பே பண்றவங்க, வரி கட்டுறவங்க.
இந்த 156 குடும்பத்தையும் வந்து ஒருத்தன் பட்டநாமம் போட்டிருக்கான்னா திமுக காரன் பட்டநாமம் போட்டிருக்கான். இதை இந்த 156 குடும்பங்களையும் நீங்கள் எப்படி வெளியேற்றிடுவீங்களா? எப்படி இதை ரெக்கவரி பண்ண போறீங்க? இந்த அரசாங்கம் எப்படி ரெக்கவரி பண்ண போறீங்க? இவங்களை எப்படி வெளியேற்றுனீங்கன்னா யார் நஷ்டப்படுறது? யார் நஷ்டப்படுறது? இந்த மக்களுக்கு யார் பதில்? 156 குடும்பங்களுக்கும் இந்த திமுக அரசாங்கம் வந்து பதில் சொல்லியே ஆகணும். இந்த 156 குடும்பங்களும் இப்போ இங்கே புதூரில் மறியல் பண்ணுறாங்க, இல்லை மாட்டுத்தாவணியில் மறியல் பண்ணுறாங்கன்னா சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இந்த மக்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இந்த இஎம்ஐ எல்லாம் யார்கிட்ட இருந்து வசூல் பண்ண போறீங்க சொல்லுங்க? இவங்களை வெளியேற்றிடுவீங்க. பேங்க்காரனுக்கும் இந்த இவங்க இஎம்ஐ கட்டுறேன்னு சொல்லி சிபில்ல ஏற்றி விட்டு போயிடுவான் அவனும். சஃபர் ஆகுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த குடிமக்கள் தான் சஃபர் ஆகுறான். இவனுங்களுக்கு நீங்கள் யாரை பாதுகாக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த வித்தான கட்டுமான நிறுவனம் மூர்த்தி எம்எல்ஏ. அந்த மூர்த்தி எம்எல்ஏ வந்து பாதுகாக்கிறதுக்காக நீங்கள் அப்படியே நாசுக்கா வந்து வெளியிட முடியாது. அந்த எம்எல்ஏ இருந்து ரெக்கவர் பண்ணி இந்த மக்களுக்கு உரிய இழப்பீடை கொடுத்து இதை கைப்பற்றணும். அதே மாதிரி சிஎச்எஸ் சர்ச்சு அந்த இதை வந்து அந்த நிர்வாகத்துக்கு இது இந்த நிலத்தை வந்து நீங்கள் ஒப்படைத்துட்டு அந்த நிலத்தோட வேல்யூ என்னவோ அதோட பணத்தை வந்து அரசாங்கத்திட்ட அந்த சர்ச் நிர்வாகம் சிஎஸ்ஏ சர்ச் நிர்வாகம் வந்து மாவட்ட நிர்வாகத்திட்ட வந்து கட்ட சொல்லி அந்த சர்ச்சையும் ஒப்படைக்கிற மாதிரி சொல்கிறேன். நீங்கள் எக்காரணம் கொண்டு இந்த திமுக அரசாங்கம் இந்து கோயில்களை இடிக்கிற மாதிரி இந்த சர்ச்செல்லாம் நீங்கள் இடிக்கக்கூடாதுன்ற ஒரு வேண்டுகோளையும் வச்சுக்கிறேன். சாதாரண ஒரு சின்ன ஆக்கிரமிப்பு இருக்குது, ஒரு சின்ன வீடு கட்டியிருக்கான், ஒரு பெட்டி கடை போட்டிருக்காங்கன்னா ஜேசிபி கொண்டு வந்து அப்படியே ஒரு லாவகமாக தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கீங்க. இவ்வளோ பெரிய ஒரு 2000 கோடி ஊழல் நடந்துட்டு இருக்கு. கமுக்கமாக அப்படியே தூங்குது, தமிழகமே தூங்கிட்டு இருக்கு. திமுகவின் உச்சபட்ச ஊழல் வந்து இதுதான். இவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்டு மதுரையில் வந்து ஒரு மையப்பகுதியில் கட்டியிருக்காங்க. அதுவும் வந்து அரசு நிலத்தில் வந்து கட்டியிருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரு சகஜமான ஒரு இதாக தான் நினைக்கிறேன். ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் சார் பதிவாளர் வந்து ஒரு இடத்த வந்து தன்னோட மாமனார் பேரில் பத்திரப்பதிவு பண்ணியிருக்காரு. நேற்று நடந்த விஷயம். முந்தா நாள் பார்த்தீங்கன்னா இன்னொரு சார் பதிவாளர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கலெக்டர் பங்களாவுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்காரு அடுத்த ஆளுக்கு. அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு இந்த திமுக ஆட்சியில். இந்த கோல்டன் லோட்டஸ் அப்பார்ட்மெண்ட்னு கட்டி வித்துருக்காங்க இல்லையா? இப்போ இதுல இருக்க குடியிருப்பு வாசிகளுக்கெல்லாம் அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகுது? இவங்க மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுறாங்களே, அதுக்கெல்லாம் யாரு பொறுப்பேற்றுக்கிற போறா? இவங்க பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்களே. தென்னிந்திய திருச்சபை அறக்கட்டளைன்னு இருக்கு, அவங்ககிட்ட பணம் கொடுத்து ஏமாந்தாங்களா? யார்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்தாங்க? அந்த இதை யாரு இந்த வீட்டை வித்தாங்களோ, இந்த அப்பார்ட்மெண்ட்டை வித்தாங்களோ அவங்ககிட்ட இருந்து அந்த தொகையை வந்து ரெக்கவரி பண்ணணும். இதுல அமலாக்கத்துறை வந்து இவங்க மேல கம்ப்ளைண்ட் போட்டு இந்த 939 கோடின்னு இருக்கு இல்லையா, அந்த பணத்தை வந்து ரெக்கவரி பண்ணி அரசுகிட்ட ஒப்படைக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
உங்கள் Dinaseval.